வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபங்க இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியல் சமீபத்தில் முடிவடைஞ்சது ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்த சீரியலில் நடித்த எல்லா நடிகர்களுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இதே போல் அய்யனார் துணை சீரியல் இப்போது டாப் லெவல் ஹிட் சீரியலாக tamil சீரியலில் மாறியிருக்கு. இந்த அய்யனார் துணை சீரியலில் இரண்டு Baakiyalakshmi சீரியல் நடிகர்கள் நியூ என்ட்ரியாக வரப்போகிறது இப்போது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Baakiyalakshmi சீரியலில் செழியன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் விகாஸ் அவர்கள். இவர் இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் Baakiyalakshmi சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது இவர் அய்யனார் துணை சீரியலில் new entry கொடுக்க போகிறாரு. ராகவ்ன்ற கதாபாத்திரத்தில் விகாஸ் அவர்கள் இனி அய்யனார் துணை சீரியலில் நியூ என்ட்ரியாக வரப்போகிறாருன்ற தகவல் வெளியாகிருக்கு. இதே போல் முன்னாள் சல்மான் அவர்கள் Baakiyalakshmi சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அவர் Baakiyalakshmi சீரியலில் சின்ன கதாபாத்திரத்தில் வந்திருந்தாலுமே ரொம்பவும் இம்பார்ட்டண்டான கதாபாத்திரத்தில் வந்திருந்தார். அவரும் இப்போது அய்யனார் துணை சீரியலில் நியூ என்ட்ரியாக வரப்போகிறாரு. இப்படி ரெண்டு Baakiyalakshmi சீரியல் நடிகர்கள் அடுத்தடுத்து அய்யனார் துணை சீரியலில் new entry கொடுக்க போகிறாங்கன்ற தகவல் வெளியாயிருக்கு. விகாஸ், சல்மான் இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Baakiyalakshmi சீரியல்கள் நடிகர்கள் ரெண்டு பேரோட new entry அய்யனார் துணையில் வரப்போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.